நண்பர்களே, வர UPSC preliminary examination 2024 எக்ஸாமினேஷனை நீங்கள் ஃபெயில் ஆகக்கூடாது. எல்லாருமே நிறைய கோச்சிங் சென்டரில் நடத்தக்கூடிய free mock test, weekly test எல்லாரும் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பிறகும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, ஸ்கோர் என்ன, ஏன் குறைஞ்சது, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பிறகு உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கா இல்லை அதே நிலையில் இருக்கா, இதை என்னைக்காவது அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்களா, அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் தான் வந்து மாற்றி யோசிச்சிருக்கீங்களா? இது எதுவுமே பண்ணலைன்னா மீண்டும் நமக்கு ஒரு பின்னடைவு தான் இருக்கும். இங்கே SYNERGY SIDDHARTH IAS அகாடமியில் UPSC preliminary mock test series just 3 test வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட்டுக்கு பிறகு ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் நீங்கள் எடுத்த மார்க்ஸ் என்ன, என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கு தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, அந்த கொஸ்டின் தப்பாக அட்டன் பண்ணதுக்கான காரணம் என்ன, அதை எப்படி ரிலீஸ் பண்ணலாம், எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம், இது எல்லாத்தையும் கேஸ் பை கேஸ் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுப்போம். அது போக 1-on-1 sittings வந்து இருக்குது. இது மூலமாக இதை சரி பண்ணுறது மூலமாக டெஃபினட்டாக வர ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஸோ SYNERGY IAS ACADEMY conduct பண்ணக்கூடிய மார்க் டெஸ்ட் சீரீஸ்க்கு அண்டு 1-on-1 feedback செஷனுக்கு வாங்க. இந்த வருஷம் டெஃபினட்டாக வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண போகிறோம். Okay, thank you my dear friends.